வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை ஒரு உயர்ந்த சிந்தனையாகிய காந்தமும் அறிவும் என்ற ஒரு சிந்தனை. இந்த இரண்டுமே மறைபொருள்கள் என்று சொல்லக்கூடியது. இதை விஞ்ஞானபூர்வமாக இதை நிரூபணம் செய்ய இயலாது. அதாவது இந்த பிரபஞ்சத்திலே மறைபொருள்கள் என்பது மூன்று என்று maharishi அவர்கள் கூறுவார்கள். ஒன்று இந்த உயிர், இரண்டு மனம், மூன்று இறைநிலை என்ற இறைவன். இந்த மூன்றும் மறைபொருள்கள் என்று கூறுகிறோம். இப்போ இன்றைய தலைப்பில் காந்தமும் அறிவும் என்று சொல்லுகிறோம். இப்போ இந்த காந்தம் என்பதைத்தான் மறைபொருள்கள் மூன்றிலே மனம் என்று சொல்கிறோம். காந்தம் என்பதுதான் மனமாக இருக்கிறது, மனமாக செயல்படுகிறது. சரி, காந்தமும் அறிவும் என்று சொல்கிறோமே, அறிவு என்பதுதான் இறைநிலையாக இருக்கிறது. இந்த இரண்டையும் இன்று சிந்தனைக்கு எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த மனதின் மூலமாக இருக்கக்கூடிய உயிர், அதுவும் மறைபொருளே. அதாவது இந்த பஞ்சபூதங்கள் ஐந்திலே அந்த முதல் பூதமாகிய விண் என்பது ஒன்றுதான் மறைபொருளாக இருக்கிறது. விஞ்ஞானத்தின் அளவுகோலுக்கு எட்டாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியது இந்த விண் என்ற உயிர்த்துகள். ஏனென்று சொன்னால், அந்த விஞ்ஞான கருவிகளில் விரித்து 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 பார்த்தாலும் இந்த விண் என்ற நுண்துகள் அதனுள் ஊடுருவி ஓடக்கூடிய மெல்லிய நுண்துகளாக இருப்பதால் அதை விஞ்ஞானத்தின் கருவி கொண்டு அதை காண இயலாது.
விஞ்ஞானம் புலன்கள் மூலமாக அதை உணர்ந்தால்தான் ஏற்றுக்கொள்ளும். அல்லது இந்த புலன்கள் மூலமாக நுண்ணிய கருவிகளை கொண்டு அதை உணர்ந்தால்தான். கருவிகளை கொண்டு உணர்ந்தாலும் அந்த கருவிகளின் மூலமாக இந்த புலன் மூலமாக உணரக்கூடியதைத்தான் இந்த விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவற்றை இல்லை என்று சொல்லும். அதைத்தான் மறைபொருள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நமது ஞானிகள், சித்தர்கள், vethathiri maharishi போன்ற ஞானிகள், இவர்களெல்லாம் இவற்றையெல்லாம் எப்படி விளக்குகிறார்கள், எப்படி அதை உணர்ந்து விளக்குகிறார்கள் என்று சொன்னால், மனம் என்ற ஒரு கருவியை வைத்து மனதால் உணர்ந்தால் அந்த உணர்வை தான் இங்கு விளக்குகிறார்கள். புலன் மூலமாக உணர்வது அல்ல, மனதால் உணர்வதை இவர்கள் அங்கு உணர்த்துகிறார்கள். இப்போ புலன் மூலமாக உணர்கிறோம் என்று சொல்லுகிறோமே, அது கூட புலனா உணர்கிறது இல்லை. இந்த இடத்தில் இந்த விஞ்ஞானமே சற்று திகைத்து நிற்கக்கூடியதாகத்தான் இருக்கும். கண்கள் வழியாக பார்க்கிறோம் என்று சொல்லுகிறோம். கண்கள் வழியாக பார்க்கிறோமா, கண்களால் பார்க்கிறோமா? கண்கள் பார்க்கிறதா, கண்கள் வழியாக மனம் பார்க்கிறதா என்று கேட்டால் மனம்தான் பார்க்கிறது. இதை ஓரளவுக்கு விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் மனம் என்பது என்ன? அதற்கு எந்தவித ஒரு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட நிரூபணப்படுத்தப்பட்ட சான்றுகளும் அங்கு விஞ்ஞானத்துக்கு கிடைக்கவில்லை. மனம் என்றால் எது மனம் என்று அது இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. அதனால இப்போ புலன்கள் மூலமாக மனதின் மூலமாக மனம்தான் அதை உணர்கிறது. இப்போ புலன்கள் இல்லாமல் மனம் உணர முடியுமா? உணர முடியும். அப்படி உணர்ந்தவைகள் தான் இந்த சித்தர்கள், ஞானியர்கள், மகான்கள் கொடுத்த இந்த ஞானங்கள். அப்ப இந்த மனம் என்ற உணர்கருவி 5 புலன்கள் மூலமாகவும் உணரும், 5 புலன்களை கடந்து உணரும். 5 புலன்களை கடந்து உணர்வது மறைபொருள்கள். அந்த மறைபொருள்கள் தான் உயிர், மனம், இறைவன் என்று சொல்கிறோம். இந்த மனம் மனதையே உணர்கிறது.
அப்ப இதைத்தான் தன்னை உணர்தல் என்று சொன்னார்கள். தன்னை உணர்தல், உணர்கருவி என்பது மனம் மட்டும்தானே. அப்ப தன்னை உணர்தல் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது அல்லவா? திருமூலரின் வார்த்தை, தன்னை உணர தனக்கொரு கேடில்லை, தன்னை உணராமல் தானே கெடுகின்றான். இது எதை சொல்லுகிறது? தன்னை உணர அப்படின்னா இந்த உடலை உணர்வதற்கா? இந்த உடலை உணர்வதற்கு என்று சொன்னால் இது என்னை உணர்வதல்ல, இது எனது உடல், எனது உடைமையை உணர்வது. தன்னை உணர்தல் என்ற ஒரு வார்த்தையை ஆய்வு செய்து பாருங்கள். உணர்வது மனம் மட்டுமே, மனம் மட்டும்தான் உணர்கருவி. அப்ப தன்னை உணர்தல் சொன்னால் மனம் தன்னை உணர்தல் என்பதுதான் அங்கே அவர் குறிப்பிடுகிறார். அப்ப அப்படி உணரும் போது அது புலன் மூலமாக உணர்வதில்லையே. இதைத்தான் நமது tamil anandha yogam தனித்த மனம் என்ற ஒரு தத்துவத்தின் மூலமாக அடிக்கடி விளக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைய சிந்தனை காந்தமும் அறிவும் என்ற ஒரு சிந்தனை. இந்த சிந்தனையை இப்பொழுது வாசிக்கும் பொழுது புதிய அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு குழப்பமாக இருக்கும். இது கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். இது புரிய வேண்டும் என்று சொன்னால் maharishi அவர்களது காந்த தத்துவம் எளிமையாக புரிந்திருக்க வேண்டும். அந்த காந்த தத்துவம் ஓரளவுக்கு தெரிந்திருந்தால்தான் இதை உணர முடியும். இப்போ காந்தமும் அறிவும் என்று சொல்லுகிறோம். சரி, அறிவு என்று சொல்லுகிறோமே, அது எது என்று முதலில் சிந்தனை செய்து பார்ப்போம். அறிவு என்று சொல்லக்கூடிய நிலையை முற்றறிவு, சிற்றறிவு என்று இரண்டாக பிரித்துக் கொள்ளலாம். முற்றறிவு என்றால் முழுமையான அறிவு. சிற்றறிவு என்று சொன்னால் அது அதிலிருந்து பிரிவுபட்டு எல்லை கட்டிய ஒரு நிலையில் ஒரு குறுகிய அறிவு, சிற்றறிவு என்று சொல்லுகிறோம். இதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், அந்த இறைநிலை இறைநிலையாகவே இருக்கும் பொழுது அது பேரறிவாக இருந்தது. அது இயக்கத்தில் வந்து பஞ்சபூதங்களாக ஆறறிவு மனிதன் வரை வந்த நிலையிலே இங்கு அறிவு என்று எதையெல்லாம் சொல்லுகிறோமோ அது முழுவதும் சிற்றறிவு என்பதுதான். அப்ப அந்த முற்றறிவு சிற்றறிவு ரெண்டும் வேறு வேறா என்று கேட்டால் இல்லை, அதே அறிவுதான், இது சிற்றறிவு. இப்போ சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வச்சிருக்கோம், பெரிய உருண்டையாக இருக்கிறது. அதுல ஒரு 3 சிறிய உருண்டை எடுத்து தனியாக வைத்திருக்கிறோம். இப்போ இது எது? சப்பாத்தி மாவு. இந்த சின்ன உருண்டை இதுவும் சப்பாத்தி மாவு.
இல்லையே, சப்பாத்தி மாவு அவ்வளோ பெரிய உருண்டையா இருக்கு, இது சின்னதா இருக்கே அப்படின்னு சொன்னா அதிலிருந்து ஒரு உருண்டையை தனியாக எடுத்திருக்கிறோம், அவ்வளவுதான். இதே போல இப்ப கடலிலிருந்து ஒரு மக்கில் தண்ணி மோந்துட்டு வந்துட்டோம். இப்போ இது என்ன தண்ணி என்று கேட்டால் இது மக்கில் இருக்கக்கூடிய தண்ணி. இது கடல் நீரா இல்லையா? கடல் நீர் தான். என்னங்க கடல்னு சொன்னோம்னா எவ்வளவு பெருசா இருக்கும், எவ்வளவு அலை வரும், இதுல ஒண்ணுமே காணுமே. இது கடல் நீரா இல்லையா? ஆம், கடல் நீர் தான். ஆனால் அது அங்கிருந்து பிரிந்து வந்திருக்கிறது. இங்கு இருக்கும்போது அங்க கடல்ல இருக்கக்கூடிய இருக்கும்போது இருந்த தன்மை இங்கு சற்று வித்தியாசமாக இருக்கும், அலை இருக்காது, அமைதியாக இருக்கும். அப்ப ஆனால் அதனுடைய பூர்வீகமாக இருக்கக்கூடிய ஆழ்ந்து இருக்கக்கூடிய அந்த கடல் நீர் என்ற தன்மை ஒன்றுதான். அதனுடைய இயக்கத்தில் வரும்போது அது தனியாக வரும்போது அது வேறுபாடாக தெரிகிறது. இதுபோலத்தான் இயக்கத்தில் அறிவு என்பது ஒன்று, இருப்பு நிலையில் இருக்கக்கூடிய அறிவு என்பது ஒன்று. ஆனால் இரண்டும் ஒரே அறிவுதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அறிவேதான் தெய்வம் என்று நாம் உணர்ந்திருக்கிறோம். அப்ப தெய்வமே அறிவாக இருக்கிறது. இப்போ அதே அறிவுதான் இங்கு இயக்கத்திலும் வந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த தெய்வமே என்ன ஆகிறது? இயக்கத்தில் பயணம் செய்கிறது. அப்ப இங்கு இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வம் என்பதும் அந்த தெய்வம் என்பதும் ஒன்றுதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ இந்த அறிவு என்பது அதற்கும் காந்தத்துக்கும் என்ன ஒரு தொடர்பு? காந்தமாக வந்தது எது என்று பார்க்க வேண்டும் அல்லவா? ஆம், காந்தம் என்பது எங்கு தோன்றுகிறது? இயக்கம் என்று தோன்றியவுடன் சூழ்நிறுத்தும் ஆற்றலால் முதல் அணுவாகிய இயக்கம் என்ற சுழல் அலை தோன்றியது. அந்த சுழல் அலை சுற்றும் போது அது இயக்கத்தில் வரும்பொழுது அது அதிலிருந்து ஒரு விரிவலை வெளிப்பட்டு அந்த விரிவலை அந்த அது சுற்றுகின்ற சுற்றவெளி இருக்கிறது அல்லவா, இது இயக்கம் என்று சுழல் சுற்றினாலும் அது இயங்கால வெளிக்குள் தானே சுற்றி கொண்டிருக்கிறது. அப்ப என்ன ஆகிறது? அந்த இயக்கத்துக்கும் இருப்புக்கும் ஒரு உரசல் ஏற்பட்டு அந்த விரிவலையும் அந்த சுற்றவெளியாகிய அறிவாகிய தெய்வ நிலையும் இணைந்து காந்தமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை காந்த தத்துவத்தில் நாம் பார்க்கிறோம்.
எது காந்தமானது? அசையாத சுத்தவெளியே அசைந்து அதனுடைய அலை அந்த சுத்தவெளியோடு இணைந்து காந்தமாகியிருக்கு. இப்ப இந்த காந்தம் என்பது அது அதே அறிவாகிய தெய்வந்தான் காந்தமாக மலர்ந்திருக்கிறது. அப்ப இயக்கம் என்பதில் அதாவது ஒரு இயக்க நிலை என்று வரும் பொழுது முதல் பூதம், அதிலிருந்து பஞ்சபூதம். இப்போ இவை அனைத்திலிருந்தும் வெளிப்படக்கூடிய காந்தம் என்பதும் அதே அறிவாகிய தெய்வந்தான் காந்தமாகவும் இருக்கிறது. இதை எப்படி உணர்ந்து கொள்ளலாம் என்று சொன்னால், maharishi அவர்கள் இந்த அறிவு என்பதை அழகாக விளக்கி இருக்கிறார்கள். அந்த விளக்கத்தை சற்று தெரிந்து கொண்டால் இதை உணர்ந்து கொள்ளலாம். என்ன என்று சொன்னால், அந்த முற்றறிவு அந்த இயக்கத்தில் வந்தவுடன் அது எப்படி வெளிப்பட்டது என்று சொன்னால், அது வடிவம், குணம், இயக்க ஒழுங்காக இருப்பதுதான் இங்கு அறிவு என்று சொல்கிறோம். இப்போ இயக்கத்தில் அந்த பஞ்சபூதங்கள் வரை வடிவம், குணம், இயக்க ஒழுங்கு. இது ஆங்கிலத்தில் பேட்டர்ன், பிரிசிஷன், ரெகுலாரிட்டி என்று சொல்வார்கள். வடிவம், குணம், இயக்க ஒழுங்காக இருப்பது அதே அறிவு. வடிவம் என்று சொல்லுகிறோம். ஒரு சுழல் அலை அது வட்ட வடிவத்தில் சுழல்கிறது, அதற்கு ஒரு வடிவம் இருக்கிறது. அது வடிவமாக இருப்பது அறிவு. சரி, அது இயங்கிக் கொண்டிருக்கிறதே, சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இயக்க ஒழுங்கில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் எங்கும் மாறி மாறி அந்த கோணமானலாம் இயங்கிறது இல்லை. சரியான சுழல், அந்த ஒரே சுழலில் அதன் இயக்கம் சரியாக நடக்கிறதே, அதான் இயக்க ஒழுங்கு. இயக்க ஒழுங்காக இருப்பது எது? அதே அறிவுதான். வடிவமாகவும் அதுதான் இருக்கிறது, இயக்க ஒழுங்காகவும் அதுவாகத்தான் இருக்கிறது. அந்த குணம் என்று சொல்கிறோமே, குணம் அல்லது தன்மை, அந்த தன்மை என்பதுதான் அங்கு அந்த சுழலிலிருந்து வெளிப்பட்ட காந்தம். அப்ப தன்மையாக இருப்பது எது? அதே அறிவுதான். அப்ப அறிவுதான் வடிவம், குணம், இயக்க ஒழுங்காக இருக்கிறது. அந்த குணம் என்ற தன்மைதான் காந்தமாக இருக்கிறது. அப்ப முதல் பூதத்திலேயே இத்தனையும் வெளிப்பட்டு விட்டது. அப்ப முதல் பூதத்தில் இத்தனையும் வந்துச்சுன்னு சொன்னா, இந்த முதல் பூதம் நெருங்கிதானே காற்று, நெருப்பு, நீர், நிலம் வந்தது. அப்ப அத்துணை பஞ்சபூதங்களிலும் இந்த மூன்றும் இருக்குமல்லவா? அங்குதான் அந்த தன்மை என்ற காந்தம் என்பது வருகிறது. அந்த தன்மை என்பது ஒவ்வொரு பூதத்திலும் ஒவ்வொரு தன்மைகள் வித்தியாசப்படுகிறது. அதைத்தான் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று சொல்லுகிறோம். இப்ப பாருங்க, இப்போ இதுதான் காந்த தன்மாற்றம்.
இப்போ 5 பூதங்களில் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக வெளிப்படுவது காந்தம். இந்த காந்தம் என்பது என்ன? தன்மை. இந்த தன்மைங்கிறது என்ன? அறிவு என்பதில் அந்த தன்மை என்பது ஒரு பகுதி. அப்ப எப்போ இந்த காந்தம் வரும்? இயக்கம் என்று இருக்கும் பொழுதுதான் காந்தம். இயக்கம் இல்லை என்றால் காந்தம் இல்லை. அப்ப அந்த இடத்துல வடிவமும் இருக்கும், அந்த இயக்க ஒழுங்கும் இருக்கும், தன்மையும் இருக்கும். ஆக ஒவ்வொன்றிலும் அப்படிதான். இப்போ ஒரு நீர் இருக்கிறது, அதற்கு வடிவம் இருக்கிறதா? அது எங்க இருக்கிறதோ அதனுடைய அந்த பொருளின் வடிவத்தை எடுத்துக்கொள்கிறது. அது ஒரு வடிவமாக தெரிகிறது. இயக்க ஒழுங்கு, இயக்க ஒழுங்கு அதுவும் இயக்க ஒழுங்காகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கும். அது ஒழுங்கமைப்பில் சரியாக இயங்கும். ஒரு மலையில் மழை பெய்து அது கடல் வரை ஓடுகிறது, அது இயக்க ஒழுங்கில் சரியாக ஓடிக்கொண்டிருக்கும். மாறி மாறி எங்கேயும் ஓடாது. அதை மாற்றி ஓட்டுவது மனிதனாக இருக்கலாம், அது இயக்க ஒழுங்கில் இருக்கும். அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கிறது அல்லவா, அது காந்தம். ஆக இந்த காந்தம் என்று சொல்லக்கூடியது அடிப்படை காந்தம் என்பது அந்த முதல் சுழலலையின் இயக்கத்தில் வெளிப்பட்டது. அது பஞ்சபூதங்களில் காந்த தன்மாற்றமாக 5 தன்மைகளாக வெளிப்பட்டது. இந்த 5 தன்மைகளும் காந்தம்தான். அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் என்பதும் காந்தம்தான். அப்ப அந்த காந்தம் என்பது அறிவுதான் காந்தமாக இருக்கிறது, காந்தமாக இருக்கிறது. சரி, இப்ப காந்தமாக இயக்கத்தில் காந்தமாக வந்து விட்டதே, அங்கு அறிவாக இருக்கக்கூடிய அந்த அறிவும் இருக்கிறதா? அறிவு காந்தமாக மாற்றம் பெற்றது. இப்ப அந்த அறிவே இருக்கிறதா என்று சொன்னால் அந்த சுழலின் மையத்திலே அதே அறிவு அறிவாகவும் இருக்கிறது, முழுமையான அறிவாகவும் இருக்கிறது. அப்ப இங்கு இந்த இயக்கத்தில் பார்க்கும் பொழுது காந்தம் அறிவு இரண்டும் இருக்கிறது. அந்த காந்தம் என்பதும் அறிவாகத்தான் இருக்கிறது. இதைத்தான் இன்றைய சிந்தனையிலே ஒரு இடத்தில் அதுவே அதுவாகி உணர்கிறது என்று சொல்லுகிறார். அதுவே அதுவாகி, அப்ப என்னது? அந்த அறிவுதான் காந்தமாகி, அந்த காந்தமே அந்த உயிரினம் என்று வரும் பொழுது அங்கு மனமாகி, அந்த மனம்தான் உணர்கிறது இத்தனையும். முதல்ல எதை உணர்ந்துச்சு? அழுத்தத்தை உணர்ந்தது, சுவையை உணர்ந்தது, வாசனையை உணர்ந்தது, பார்வையை உணர்ந்தது, சப்தத்தை உணர்ந்தது. இந்த 5 காந்த தன்மாற்றத்தையும் உணர்ந்தது இந்த மனம். அதுக்கடுத்து இந்த ஐந்தையும் உணர்ந்த பிறகு இந்த ஐந்தாக வந்திருக்கக்கூடிய ஒரு மூலம் எது என்று அந்த அறிவையும் உணர்ந்தது. எது? இந்த மனம். இந்த மனம் என்பது என்ன? அது ஜீவகாந்தமே மனமாக செயல்படுகிறது. அப்ப காந்தம்தான் மனமாகவும் இருக்கிறது. இந்த காந்தம் அழுத்தத்தை உணர்கிறது என்று சொன்னால் அந்த அழுத்தம் என்பதும் காந்தம், மனம் என்பதும் காந்தம். ஆனால் பஞ்சபூதங்கள் வரை மனம் இல்லை அதை உணர்வதற்கு. அப்ப உயிரினம் என்று வந்தால் மனம் என்று வந்து விட்டது. அந்த மனமும் காந்தமே, அந்த அழுத்தமும் காந்தமே, சுவையும் காந்தமே, அதை உணரும் மனமும் காந்தமே. இந்த இரண்டும் அந்த அறிவாகிய தெய்வமே. அப்ப இங்கு எதையாவது பிரித்து பார்க்கக்கூடிய அளவில் இருக்கிறதா? இல்லை. சுவை என்று சொல்கிறோம், சுவையாக இருப்பதும் அதே அறிவு, அந்த சுவையை உணரக்கூடிய மனம் என்பதும் அதே அறிவு. ஆக அந்த முற்றறிவுதான் சிற்றறிவாகி காந்தமாகி காந்த தன்மாற்றமாகி மனமாகி அந்த ஐந்து தன்மையை உணர்ந்து அந்த அறிவாகிய தெய்வத்தையும் உணரக்கூடிய நிலை. இங்கு எதையாவது பிரித்து பார்க்க முடிகிறதா? எல்லாமே இறைவனின் திருவிளையாடல், இறைவனின் நாடகம். இப்போ இதை எப்பொழுது உணர முடியும் மனிதன்? சாதாரண மனிதனால் இதை உணர முடியாது. இப்பொழுது நாம் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். இதை சாதாரண மனிதர்களால் உணர முடியாது. யாரால் உணர முடியும்? dhiyanam செய்து அகத்துக்குள்ளாக பயணிக்கக்கூடிய அந்த thavam ஏற்றி தன்னை உணரக்கூடிய நிலை யார் பெற்றார்களோ அவர்களால் தான் இந்த தத்துவத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இதற்குத்தான் அகத்தவம் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் குண்டலினி யோகம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப இந்த குண்டலினி யோகம், இந்த dhiyanam, இவையெல்லாம் எதற்கு என்று சொன்னால், அந்த மறைபொருள்களாக இருக்கக்கூடிய அறியப்படாத உண்மைகள் எல்லாம் அறிந்து கொள்வதற்காகத்தான் மனம் என்ன செய்கிறது? அகநோக்கி பயணிக்கிறது. அகநோக்கி பயணிக்கிறது. புலன் மூலமாக உணர்வது என்பது வேறு, புலன் கடந்து உணர்வது என்பது வேறு. புலன் கடந்து உணரும் பொழுதுதான் இவை எதுவுமே வேறாக இல்லை, எல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதை உணர முடிகிறது. அங்கு மறைபொருள்கள், உயிரை உணர்கிறோம், உயிரின் படர்க்கையினுடைய மனதை உணர்கிறோம், இவற்றின் மூலமாகிய அறிவையும் உணர்கிறோம், இறைநிலையையே உணர்கிறோம். இந்த அளவுக்கு வரும்பொழுது இந்த பிரபஞ்சத்தில் எதையும் வேறுபடுத்தி பார்க்க முடியாத ஒரு நிலை. ஆக இங்கே காந்தமும் அறிவும் என்று சொல்லுகிறோமே, இரண்டும் வேறு வேறா? இல்லை. அறிவுதான், முற்றறிவுதான். அதுதான் சிற்றறிவாக வந்து, அதுதான் காந்தமாக வந்து, அதுதான் மனமாக வந்து இவை அனைத்தையும் உணர்ந்து கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையிலே நமது vethathiri maharishi யின் காந்த தத்துவத்தை ஒரு குறுகிய நேரத்தில் சுருங்க சொல்லி இருக்கிறோம்.
இது சுருக்கமான காந்த தத்துவம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். காந்த தத்துவத்தை நாம் முழுமையாக விளக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு 3 நாட்கள் முழு நேர வகுப்பாக நாம் நடத்தக்கூடிய அளவில் இருந்தால்தான் இதை முழுமையாக உணர்த்த முடியும். இதை ஒரு வாரம் கூட உணர்த்தலாம். அந்த காந்த தத்துவத்தின் அப்ளைடு, அது எப்படியெல்லாம் பயனாகி கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையை நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு வாரம் நடத்தலாம். ஏன்னா இன்னைக்கு காந்தம் அவ்வளவு பயனாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைய விஞ்ஞானிகள் இவ்வளவையும் இதே காந்தத்தை கொண்டுதான் இத்தனையும் கண்டு கொண்டிருக்கிறார்கள், கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், பல கோடி செலவழித்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காந்தம் என்றால் என்ன, அறிவு என்றால் என்ன, இந்த இரண்டையும் அவர்கள் அறிந்து கொள்ளாமல் அவர்கள் இதையெல்லாம் கண்டு ஆய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இதை தெரிந்து கொண்டு அவர்கள் ஆய்வு செய்வார்கள் என்று சொன்னால் இன்னும் ஆழமான அளவிற்கு ஒரு உண்மையான ஆய்வுகளை செய்ய முடியும். அந்த ஆய்வுகளின் பலன் மக்களுக்கு நன்மை பயப்பதாக மட்டுமே அந்த ஆய்வுகளை செய்ய முடியும். துன்பம் போக்கக்கூடியதாக அந்த ஆய்வுகளை செய்ய முடியும். துன்பம் கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் அங்கு தவிர்க்க முடியும். ஆக இந்த குறுகிய நேரத்தில் கொடுக்கப்பட்ட காந்தம் இது இன்றைய விஞ்ஞானிகளுக்கு சென்று அடைய வேண்டும். அப்படி என்றால் இப்ப இதை நாம் எங்கு இதை நாம் எப்படி அதை இந்த விஞ்ஞானிகளுக்கு அதை பரப்புவது, இதை எடுத்துச் செல்வது என்று சொன்னால், கற்று அறிந்தவர்கள், விஞ்ஞானம் படித்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கேட்கட்டும். கேட்கும் பொழுது அதன் பிறகு இதன் உண்மையை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் வருபவர்கள் vethathiri காந்த ஞானத்தை அறிந்து கொள்ள வருவார்கள். அதை அறிந்து கொண்டு அவர்கள் அந்த விஞ்ஞான கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது இன்னும் வித்தியாசமான ஒரு ஆய்வுகள் அவர்களால் மேற்கொள்ள முடியும். இதை சமுதாயத்துக்கு எடுத்துச் செல்வோம், கற்றவர்களுக்கு எடுத்துச் செல்வோம், கல்வியில் உயர்ந்தவர்களுக்கு எடுத்துச் செல்வோம், ஆராய்ச்சியாளர்களுக்கு எடுத்துச் செல்வோம். வாழ்க வளமுடன்.